Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான கடலை மாவு போண்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடலை மாவு போண்டா செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ரெண்டு வெங்காயம், பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச கடலை மாவு சேர்த்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை நல்லா உதிரி உதிரியாக சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாயும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து, கூடவே கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து, கால் டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சளவு பெருங்காயத்தூளை சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, கடைசியாக ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து சென்டரில் ஒரு குழி செஞ்சு ஒரு சின்ன குழிக்கு ரெண்டு அளவு எண்ணெயை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயை சூடுபடுத்தி சேர்த்துக்குங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து போண்டா பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு சின்ன குழிக்கு ரெண்டு அளவு எடுத்து போண்டா ஷேப்புக்கு ஊற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் போண்டா ஷேப்புக்கு ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ போண்டா ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ போண்டா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கடலை மாவு போண்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. நம்ம டீ கடையில் வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டில் சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த போண்டா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.